தெருநாய்கள் வேண்டாம். நாய்கள்னாவே ஒரு வெறுப்பு, எரிச்சல். நாய்க்காக எதுக்கு இவ்வளவு போராட்டம் பண்றீங்க நீங்க? உங்களுக்கெல்லாம் மனுஷங்க மேல அக்கறையே இல்லையா? பாசம் இல்லையா? எதுக்கு நாயை வச்சு நீங்க இப்படி கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்கறவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் பேசணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட எல்லாம் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, நீங்க நச்சுன்னு உங்களால முடிஞ்சா பதில் சொல்லுங்க. நாய் வேண்டாம்னு நினைக்கிறீங்கல்ல, நினைக்கிற நீங்க எப்பவாவது உங்க வாழ்நாள்ல நீங்க நாய்களை வளர்த்திருக்கீங்களா? எதனால உங்களுக்கு நாய் பிடிக்காம போச்சு அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்க. நானும் நிறைய யோசிச்சு பார்த்தேன். சரி, மனிதர்கள்ல பல வெரைட்டி இருக்கிறாங்கல்ல, சில பேருக்கு சில சாமியை பிடிக்கும், சில கடவுளை பிடிக்கும், சில சாப்பிட பிடிக்கும். இது மாதிரி விலங்குகளை பிடிக்கிறது ஒரு வகையான ஒரு குவாலிட்டியா நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பிடிக்காது. ஆனா அதுக்காக அவங்களுக்கு இது பிடிக்குது, எனக்கு இது பிடிக்குது அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது இல்ல, குறைஞ்சபட்சம் அவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கிற ஒரு இடத்துலயாவது நம்ம இருக்கணும்ன்றது நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு நாய்கள் மேல ஒரு புரிதல் இல்லாம இருக்கலாம். ஏன் நான் கூட அப்படி இருந்திருக்கிறேன். எனக்கு ஒரு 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 வகையில வந்து தூரத்துல பார்க்கும்போது ஐயோ நாய் போகுது அப்படின்னு நினைப்போம், ஐயோ நாய் படுத்துட்டு இருக்குது, அந்த நாய் கோவமா இருக்குது, அந்த நாய் சண்டைக்கு வருது, இப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா நான் எனக்குன்னு வந்து வீட்டுக்குள்ள ஒரு பெட்டா வளர்க்கணும்னு நினைச்சு ஒரு நாய், 4 நாயாயி, 6 நாயாயி, 7 நாயாயி இப்படி எல்லாத்தையும் குழந்தை மாதிரி வளர்க்க ஆரம்பிக்கும் போதுதான் அது பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை எனக்கு புரியுது, அதோட உணர்வுகள் எனக்கு புரியுது. அது கோவமா இருக்கா, சந்தோஷமா இருக்கா, சோகமா இருக்கா, கவலையா இருக்கா அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அந்த மாதிரி நாய்களுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அத வந்து நல்ல விஷயங்களை நம்ம பண்ணலாம். ஆனா மனிதர்களுக்கு கூட புரியாத சில உணர்வுகள் நாய்கள் நம்ம கிட்ட புரிஞ்சுக்கும். நம்ம என்ன உணர்வுல இருக்கிறோம், நம்ம மகிழ்ச்சியா இருந்தா நம்மளோட சிரிக்கிறதுக்கு வரும், சந்தோஷமா விளையாட வரும். நீங்க அழுதா உங்க கண்ணீரை துடைக்கிறதுக்கு கூட ஓடி வரும். நீங்க வளர்க்குற பெட்டா இருந்தா அந்த நாயினுடைய அனுமதி இல்லாம உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற இன்னொருத்தர் கூட உங்களை தொட முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அந்த நாய்களுக்கே இருக்கக்கூடிய அதிகப்படியான அன்பு உணர்வு. மனிதர்கள் கூட ஒருதலை பட்சமா இருப்பாங்க, சுயநலமா இருப்பாங்க. அது மாதிரி நாய்கள் இருக்காது. அதுங்களுக்கு பாசம் மட்டும்தான் கொடுக்க தெரியும், அன்பு மட்டும்தான் கொடுக்க தெரியும். இங்க என்ன நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, எப்படி மனித மிருகங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைகளை பாலியல் ரீதியாக பலாத்காரம் பண்றவங்க இருக்காங்க, கொலை பண்றவங்க இருக்காங்க, திருடங்க இருக்கிறாங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. நிறைய பேரை நம்ம பாக்குறோம். நம்ம எல்லாரையும் புடிச்சு ஜெயில போடுன்னு சொல்லுவோமா? பண்ண மாட்டோம்ல. தவறு செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அதே மாதிரிதான் இங்கே தவறு செய்யக்கூடிய நாய்கள், அதாவது கடிக்குது, அதுக்கு ஏதோ ஒரு உணர்வு ரீதியான ஒரு கோளாறு இருக்கு, இல்ல ரேபிஸ் வந்துருச்சு, இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த கோபமா இருக்கிற நாயை நம்ம உண்மையாவே கார்பரேஷன்ல சொல்லலாம், இதெல்லாம் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில வருது.